இன்றைய பஞ்சாங்கம் ஜனவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, தமிழ் விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் சனிக்கிழமை. ஹஸ்தம் நட்சத்திரம் மதியம் மூன்று மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை, அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். தேய்பிறை சப்தமி திதி காலை எட்டு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை, அதன் பிறகு அஷ்டமி திதி. யோகம் சரியில்லை. கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று காலாஷ்டமி. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் நண்பகல் பன்னெண்டு மணி வரை, நண்பகல் பன்னெண்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சந்திரன், தனுசில் சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. இன்னைக்கு உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்ல சிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. எதை பேசினாலும் பிரச்சனை வரும். பேசுறது மட்டும் இல்லை, உங்களுடைய செயல்பாடுகளும் உங்களுக்கும் உங்கள் தந்தை வழி உறவுகளுக்கும் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதரர்கள் தேவையில்லாத பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. ஆனா அவங்க நல்லவங்களாட்ட செயல்படுவாங்க. அவர்களால் உங்களுக்கு மனவிரயம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வயது மூப்பு காரணமாக ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல தடுமாற்றம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நீங்க கடன் சம்பந்தமா ஏதாவது முயற்சி எடுத்துட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு கடன் எதிர்பார்ப்புகளில் உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகாது. அதனால மனசுல ஒரு விதமான கோபம், எரிச்சல் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். வேலை செய்யற இடத்துல எல்லாருக்கிட்டையும் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீங்க. அதனால எங்க போறதா இருந்தாலும் இன்னைக்கு முன்கூட்டியே யோசனை செஞ்சு செயல்படுறது நல்லது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இன்னைக்கு பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் எதிர்ப்புகளை சம்பாதிக்கும். குடும்பத்துல உங்களுக்கு எதிர்ப்பு வலுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வேலை செய்யற இடத்துலையும் உங்களுக்கு எதிர்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. வயதானவர்களாக இருந்தால் ஆரோக்கிய விஷயத்திலோ அல்லது உங்களுடைய இடுப்பு சார்ந்த பகுதிகளிலோ சங்கடத்தை சந்திக்கும் சூழ்நிலை இருக்கு. அதனால கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிடிவாத குணம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சங்கடமான நாள். யாருக்கிட்டையாவது சண்டை போடணும். ஒன்றா அம்மா கிட்ட சண்டை போடுவீங்க, இல்லாட்டி அப்பா கிட்ட வாக்குவாதம் பண்ணுவீங்க, இல்லாட்டி வேலை செய்கிற இடத்துல மேல் அதிகாரிகளுடன் மனஸ்தாபத்தை ஏற்படுத்துவீர்கள், இல்லாட்டி கணவன் மனைவி உறவுல மனஸ்தாபத்தை ஏற்படுத்துவீங்க. இன்னைக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆர்குமெண்டேட்டிவாக இருப்பீங்க. அதனால எல்லாருக்கிட்டையும் அவப்பெயரை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் இந்த தடுமாற்றம் ஏற்பட்டதுனால உங்களுக்கு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படாது. கடன் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பும் அல்லது கடனை திருப்பி கட்டுறதுக்கான முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த கடனை கட்டுறது இடத்துலையும் பிரச்சனையாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில மனஸ்தாபம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். ஒன்னா தந்தை வழியில மனஸ்தாபம், இல்லை தந்தையின் ஆரோக்கியத்துல மனஸ்தாபம், தந்தையின் ஆரோக்கியம் சம்பந்தமாக மருத்துவ செலவுகள், குடும்பத்தில் அதனால பாதிப்பு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. மருத்துவ ரீதியான அலைச்சல்கள் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கிறதுனால இன்னைக்கு எந்த ஒரு வேலையிலையும் உங்களுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணி வேலை பண்ண முடியாது. பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரிஷப ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன், தேய்பிறை சந்திரன் சனியின் பார்வையில உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு குழந்தைகள் விஷயத்துல நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் எதிர்மறையாக செயல்படுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். இன்னைக்கு குடும்பத்துல யாருக்கிட்ட பேசினாலும் சரி, சொந்த அப்பா அம்மா கிட்ட பேசினாலும் சரி, இல்லை பிள்ளைங்க கிட்ட பேசினாலும் சரி, இல்லை கணவன் மனைவி உறவுல இருந்தாலும் சரி, இன்னைக்கு எங்க பேசினாலும் உங்களுக்கு எதிரான வார்த்தைகள் வரும். அதனால உங்களுக்கு அகௌரவம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் விஷயத்துல, மூத்த சகோதரர்கள் விஷயத்துல தங்களுடைய செயல்பாடுகளை டாமினேட் பண்ணுவாங்க. அதனால உங்களுக்கும் அவர்களுக்கும் மனஸ்தாபம் இருக்கும். இளையவர்கள் மூலமாக தேவையற்ற பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். ஸோ இன்னைக்கு யாருக்கிட்ட பேசினாலுமே உங்களுக்கு உங்க சர தரப்பு நியாயத்தை எடுத்துக்க மாட்டாங்க. அதனால அனாவசிய பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, உத்தியோக ரீதியாகவும் சரி, இன்று அனாவசிய பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு ஆரம்பத்திலேருந்தே நீங்க கொஞ்சம் இரிட்டேட்டடா இருப்பீங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். தந்தையின் தேவையை பூர்த்தி செய்வதற்காக நீங்க முயற்சி எடுத்தா அவர் வேண்டாத விஷயத்த சொல்லுவார். அவருக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம் வரும். இன்னைக்கு குடும்பத்துல அனாவசிய பிரச்சனைகள் அல்லது இளைய சகோதர சகோதரிகளின் செயல்பாடுகளால் உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்துல நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அதிருப்தியை தரக்கூடிய வகையில் இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பிடிவாதம் பிடிப்பீங்க. அதனால நீங்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சக பணியாளர்கள் விஷயத்துல அவர்களின் தேவைகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். ஆனா உங்க தேவைகளை அவங்க செய்ய மாட்டாங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். பெரிய மனிதர்களிடமே இன்னைக்கு மோதறதுக்கான சூழ்நிலை இருக்கு. அதனால யாருக்கிட்ட பேசுறதா இருந்தாலும் அவங்களுடைய தராதரம் தெரிந்து பேசுவது நல்லது. உங்க லெவலுக்கு அவங்கள இறக்கினாலும் சரி, இல்லை உங்க லெவலுக்கு அவங்கள ஏற்றி வச்சு பேசினாலும் சரி, உங்களுக்கு சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் வியாபார விஷயத்திலும் சற்று நிதானத்துடன் செயல்படுவது நல்லது.
மிதுன ராசி. இன்று அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். தாயாரின் ஆரோக்கிய விஷயம் அல்லது தாயாரின் மனசு மனசு சார்ந்த விஷயத்துல குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல லீகல் பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால எந்த ஒரு டாக்குமெண்டேஷன் ப்ரொசீஜரையும் ப்ராப்பராக பண்ணுங்க. உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல பொருட்களின் மீது கவனம் செலுத்துவது நல்லது. உங்க உங்க என்விரான்மெண்ட்டை சுற்றி பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே சமயம் இன்று உங்களுக்கு பொருள் இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அக்கம் பக்கத்தினருடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை செய்கிற இடத்துலையும் கூட ஒர்க் பண்ண கலீக்ஸ் அல்லது மேலதிகாரிகளுடன் சிறு மனஸ்தாபம் ஏற்பட்டு அதனால வாக்குவாதம் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கு. தவறான வார்த்தை பிரயோகம் உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை ரீதியாக தடுமாற்றம் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று குழப்பம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதில் பாதிப்புகள் இருக்காது, அதனால கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல கூட ஒர்க் பண்ணுறவங்க சில தேவையில்லாத விமர்சனங்களை முன் வைப்பாங்க. உங்கள் பேரில் உங்களுடைய நடத்தையில் விமர்சனம் வச்சா அது சங்கடத்தை ஏற்படுத்தும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று கவனம் கொள்வது நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இந்த சிறப்பான நாள் ஏன் அப்படின்னா, உங்கள் தரப்பில் நீங்கள் எந்த விதமான வாக்குவாதமும் வைக்க மாட்டீங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கை துணை முன்கோபத்தில் வார்த்தையை விட்டுருவாங்க. அதனால் உங்களுக்கும் அவங்களுக்கும் மனஸ்தாபம் வரும். அவங்க பண்ணின தப்பை நீங்கள் சுட்டி காட்டி பேசுறதுனால உங்கள் பேரில் வன்மம் அல்லது கோபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எதையுமே இண்டிகேட் பண்ணி பேசாதீங்க, மேலோட்டமாக பேசுங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவங்க ஆரோக்கியத்துக்கும் நீங்கள் தான் சேர்த்து அலையிற மாதிரி இருக்கும். கடக ராசி. இன்று உங்களுக்கு மனசில் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கான தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாள். பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களிலும் சரி, உடன்பிறப்புகள் விஷயத்திலும் சரி, உங்களுக்கு ஒரு தீர்வு தீர்மானமான முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் அரசு அல்லது நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கும் இன்று கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அதன் மூலமாக உங்களுக்கு தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. புதிய முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். மொத்தத்தில் மனசுல இருக்கக்கூடிய தெளிவான சிந்தனையின் மூலமாக காரிய வெற்றி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கும். வருமானத்தை காட்டிலும் செலவுகள் இருக்கும். ஆனால் அந்த செலவுக்கு ஏற்ற மாதிரி வருமானம் வந்துட்டே இருக்கு. அதனால கவலைப்பட வேண்டாம். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். சொத்து சேர்க்கை அதிகரிக்கிறதுக்கும் அதன் மூலமாக கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். குறிப்பாக உங்களுடைய கணவன் மனைவி உறவுல எதிரியாக செயல்பட்ட நபரே, அதுவும் உறவினரே இன்னைக்கு எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பத்து பேர் இதற்கு அவங்க பண்ணின தப்பு வெளிச்சத்துக்கு வர்றதுனால நீங்கள் சொன்ன குற்றச்சாட்டு உண்மையென நிரூபிக்கப்படுவதற்கான சூழ்நிலை ஏற்பட்டு உங்கள் பேரில் எந்த விதமான தவறும் இல்லைங்கிற ஒரு தீர்மானம் வருவதற்கான யோகம் ஏற்படும். இதன் மூலமாக குடும்பத்தில் இருந்த பிரிவினைகள் விலகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குறிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகுவதனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிம்ம ராசி, இன்று முடிஞ்ச வரைக்கும் வார்த்தையை கம்மியாக பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கும். இல்லை எதிரிகளை சந்திக்கும் சூழ்நிலை ஏற்பட்டு அதனால வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் செயல்பாடுகள் சற்று எரிச்சலை ஏற்படுத்தும். இன்னைக்கு யாருக்கிட்ட பேசினாலும் சரி இரிட்டேட்டடாக இருப்பீங்க. இரிட்டேட்டட் மூடாக இருக்கிறனால இது உங்கள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டதாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சிலருக்கு மருத்துவ ரீதியான உதவிகள் தேவைப்படுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இன்று உங்களுடைய பண விவகாரங்கள் சற்று பயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். மனசில் ஒரு விதமான தடுமாற்றம் இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் தடுமாற்றம் அதிகரிக்கிறதுனால தவறான பணத்தை கொடுத்து சங்கடத்தை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுக்கு பொருள் இழப்பும் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கிறதுனால பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. அவசரப்பட்டீங்கன்னா நஷ்டம் அடையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். குடும்பத்தில் அனாவசிய பேச்சுவார்த்தைகள் சங்கடத்தை ஏற்படுத்தும். உங்கள் வீடு மனை சார்ந்த விட விஷயங்கள் அல்லது உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களிடம் அனாவசிய பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்துறதுனால பொறுமையாக பேசுங்க. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. அக்கம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்க கூப்பிடுவாங்க, சார் இங்கே வாங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், மேடம் இங்கே வந்து கொஞ்சம் எங்கள் மனைவி கிட்ட சொல்லி கொடுங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி கூப்பிட்டாங்கன்னா இல்லைங்க வரமாட்டாங்கிறத தயவுதாட்சணை இல்லாமல் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அவமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் பண விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். உங்களுடைய வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீடியா தொழில் செய்பவர்கள், அதே மாதிரி இரும்பு சம்பந்தமான தொழில் செய்கிறவங்க, அதுக்கப்புறமா இந்த share trading, commodity trading, investment consultant இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு தவறான வார்த்தை பிரயோகம் பண இழப்பை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சங்கடமான நாள். கோபத்தில் வார்த்தையை விட்டுட்டு சங்கடப்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதுவும் குடும்பத்தாரிடம் கணவன் மனைவி உறவில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் குடும்பத்தில் ஒரு பிரிவை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருங்க. இன்னும் ரெண்டு மாதம் ரொம்ப க கத்தி மேலே நடக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் பிரச்சனை இருக்காது. அதுவரை பொறுமையாக இருப்பது நல்லது.
கன்னி ராசி. ராசியில தேய்பிறை சந்திரன் ஏழாம் இடத்து சனியின் பார்வையிலிருந்து, இதனால உங்களுக்கு மனக்குழப்பம் அதிகரிக்கும். உங்களை உங்க உறவுகள் உங்களை பத்தி தப்பா பேசியிருப்பாங்க. அவங்க உங்ககிட்ட பேசும்பொழுது உங்களை பெருமையா பேசுவாங்க. இதுல நீங்க எது உண்மைங்கிறது தெரியாத அளவுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துவார்கள். அதே சமயம் தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் இன்று பதட்டம் அதை அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்தால் நன்மைகள் ஏற்படும். ஏன்னா அதிக பிரசங்கத்தனமான வார்த்தைகளை பேசுறீங்க, அது உங்களுடைய வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு இழுபறியை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக மேலதிகாரிகளின் கோபமான வார்த்தைகள் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையா பேசுங்க. அதே சமயம் வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதாவது அதை அந்த இடத்தையோ வீட்டையோ பராமரிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா நன்மைகள் ஏற்படும். ஆனால் தந்தையின் ஆரோக்கிய விஷயத்திலும் தந்தை சார்ந்த உறவுகள் விஷயத்திலும் இன்று தேவையற்ற மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனத்தெளிவு ஏற்படும். இன்னைக்கு உங்களுக்கு சில உண்மைகள் புரிய வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால யாரு என்னங்கிறத எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுங்க. உறவுகள் விஷயத்துல மட்டும் இல்லை, நட்புகள் விஷயத்திலும் இன்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. நீங்கள் பெண்களாக இருந்தால் உங்களுடைய மாதாந்திர சுழற்சி வந்துன்னா இன்னைக்கு உங்களுக்கு மனசும் உடம்பும் ஒத்துழைக்காது. அதனால பதட்டமும் முன்கோபமும் எரிச்சலும் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிலம் சார்ந்த விஷயங்கள் எரிச்சலை ஏற்படுத்தும், அலைச்சலை கொடுக்கும். இன்னைக்கு நிலம் சம்பந்தமா ஏதாவது லேண்டு சம்பந்தமான வழக்கு இருந்ததுன்னா, கோர்ட்டு கேஸ் இருந்ததுன்னா அது உங்களுக்கு மேலும் இழுபறி நிலைமை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்னைக்கு யாருக்கிட்டையும் அவசரப்பட்டு கோபத்தில் வார்த்தையை விட்டுறாதீங்க. வார்த்தை மட்டும் இல்லை, கைகலப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால போலீஸ் கேஸு அலையிறதுக்கு கூட சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. இன்று உங்களுடைய கோபத்தை கண்ட்ரோல் செய்வது நல்லது. துலாம் ராசி. விரயஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறனால இன்று அலைச்சல் அதிகரிக்கும். தொழில் ரீதியான முயற்சிகள் இழுபறி நிலைமை ஏற்படுத்தும். முதலீடுகள் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதனால இன்னைக்கு புதுசாக தொழில் துவங்குறேன், இல்லை புதுசாக தொழிலுக்கு முதலீடு பண்றேன், அந்த விஷயத்துல இன்னைக்கு எடுக்கிறது எடுத்து செய்யறதை தவிர்க்கிறது நல்லது. உங்களுடைய வேலை நிமித்தமான வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தும். சிலருக்கு உங்களுடைய தொழில் ரீதியான முதலீடுகள் கடனை அதிகப்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்பட்டு அதனால செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. உங்களுடைய வருமானத்துல தடை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வருமானத்துல பெருசா இன்னைக்கு லாபம் இருக்காது, செலவும் இருக்காது. செலவு வந்து குடும்பம் சார்ந்த செலவு இருக்காது. மற்றபடி வெளியில போறதுக்கு இல்லை உங்களுடைய பிஸ்னஸ் விஷயமான செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் புதிய நபர்களின் சந்திப்பு நிகழ்வதற்கான மு காரணங்கள் அதிகரிக்கும். அதனால புதிய நபர்களை சந்திப்பதற்காக வெளியூரோ அல்லது வேறு இடங்களுக்கோ டிராவல் பண்ணுவதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சுமாரான நாள். இன்று அலைச்சல் அதிகரிக்கும். வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் இழுபறி நிலைமை ஏற்படுத்தும். வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு வேலைக்காக இருந்ததுன்னா நல்லது. நீங்க பர்சனல் விஷயமா போறீங்க, குடும்ப விஷயமா போறீங்கன்னா அது அனாவசிய செலவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தேவைகளுக்காக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா நல்லது. ஆஃபீஸில் பார்ட்டிக்காக வெளியில சுத்துறேன், இல்லை நண்பர்களோட பார்ட்டிக்காக வெளியில சுத்துறேன் அப்படின்னு போனீங்கன்னா அது உங்களுக்கு அனாவசியமான பிரச்சனைகளை உண்டு பண்ணுவதற்கான சூழ்நிலை ஏற்படுத்தும். லீகல் பிரச்சனையில சிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசி. லாபஸ்தானத்துல சந்திரன், தேய்பிறை சந்திரன் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்துல டிராவல் பண்றாரு. இதனால மூத்த சகோதரிகளால் உங்களுக்கு சில உதவிகள் கிடைப்பதற்கான சூழ்நிலை இருக்கு. அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யுங்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இன்று பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வார்த்தை ஜாலத்தின் மூலமாக வெற்றிகள் கிடைப்பதற்கும் மரியாதை உயர்வும் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற லாபகரமான நாள். வெளியூர் வெளிநாடு தொடர்பான விஷயங்களில் ஆதாயம் அதிகரிக்கும். சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அலுவல் ரீதியாக உங்களுக்கு சில மாற்றங்கள் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்துல குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து செயல்படுங்க. உடன்பிறப்புகள் விஷயத்துல விட்டு கொடுத்து செயல்படுங்க. அதே சமயம் கூட இருக்கிறவங்கள ரொம்ப நம்பாதீங்க. யாரை நம்பியும் எந்த ஒரு ரகசியத்தையும் வெளியில சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தும். அதனால கவனமா இருந்துக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல இன்னைக்கு கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தா நன்மைகள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் பாக்கியஸ்தானாதிபதி விரயஸ்தானத்துக்கு அதிபதி ஆகிய இரண்டும் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு தந்தை வழியில மனஸ்தாபமோ செலவுகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசு சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருக்கும். கணவன் அல்லது மனைவியுடைய ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனம் கொள்வது நல்லது. குழந்தைகள் படிப்பு சார்ந்த தொழில் செய்பவர்கள் தங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மதிப்பு மரியாதை உயரும் சூழ்நிலை ஏற்படும். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகி வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். தனுசு ராசி. இன்னைக்கு உங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் சம்பந்தமா எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். ஏன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அல்லது எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வேலை செய்யற இடத்துலையும் கலீக்ஸ்னால உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படும். இன்னைக்கு உங்களுடைய பிடிவாத குணம் தான் இதுக்கு காரணமா இருக்கும். அதாவது you try to dominate people. அதனால உங்க கூட இருக்கிறவங்க உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, இதை பண்ணாத, இப்படி பண்ணாத, அடுத்தவங்களை எடுத்தெறிஞ்சு பேசாதன்னு சொன்னாங்கன்னா அதை கேட்க மாட்டீங்க. அதனால நீங்க பிடிவாதமா செயல்படுறதுனால உங்களுக்கு வேலை செய்யற இடத்துல தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய குழந்தைகள் விஷயத்துல நீங்க சற்று கோபமா செயல்படுவீங்க. அதனால உங்களுக்கும் குழந்தைகளுக்கும் மனஸ்தாபம் ஏற்படும்.
நீண்ட நாட்களாக சில நபர்களை சந்திக்காமல் இருந்தீங்கன்னா அவங்களுடைய சந்திப்பு நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது இது வந்து உங்க மனசுல அந்த சந்திப்பு நிகழணும்ட்டு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா அது கண்டிப்பா நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாகவும் சரி, குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் சரி முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். இன்னைக்கு கோபத்துல வார்த்தையை விட்டுட்டு சங்கடப்படுவீங்க. அடுத்தவங்களுடைய அட்வைஸை எடுத்தெறிஞ்சு பேசுவீங்க. அதனால உங்க பேர்ல எல்லாருக்குமே ஒரு வெறுப்பு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு மனஸ்தாபம் அல்லது முன்கோபம் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்புகளை சந்திக்கும் சூழ்நிலை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பழைய நட்புகள் அல்லது பழைய உறவுகளை சந்தித்து அவர்களை பற்றிய விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு முயற்சி எடுப்பீங்க. அது உங்களுக்கு சில கசப்பான உண்மைகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்க பேர்ல அவங்க பாசம் வச்சிருந்தாங்கன்னா அவங்க பாசத்தை நீங்க தப்பா புரிஞ்சிருப்பீங்க. அந்த தப்பான விஷயம் உங்களுக்கு இப்ப புரிய வந்து மனஸ்தாபம், மனசஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தந்தையின் ஆலோசனை பேரில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். ஆனால் தந்தை பேச்சை கேட்க மாட்டேன்னு பிடிவாதமாக இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அதனால அப்பா பேச்சை கேட்டுட்டு உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகம், திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முடிவெடுக்கிறதுக்கு முயற்சி எடுக்கணும். பிடிவாதத்தை தவிர்ப்பது நன்மையை ஏற்படுத்தும். மகர ராசி. இன்று உங்களுக்கு அலைச்சல், மன உளைச்சல் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். மனசுல தைரியமா சில முடிவு எடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்களா சில விஷயங்களை கற்பனை பண்ணிக்கிட்டு சங்கடப்படுவீங்க. அதனால தடுமாற்றம் ஏற்படும். உங்களுடைய தந்தை வழி உறவுகள் அல்லது தந்தையின் காரணமாக அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை ரீதியாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தினாலும் அஃபீஷியலாக உங்களுக்கு நல்ல நேரம். ஆனால் நீங்களா சில கற்பனையில தப்பான முடிவு எடுக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கு. அதுவும் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் தப்பான முடிவு எடுத்து பேப்பரை போட்டீங்கன்னா அது உங்களுக்கு சங்கடத்தை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய பிஸ்னஸ் விஷயமா நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அலைச்சலை ஏற்படுத்தும். உங்கள் பிஸ்னஸ் சம்பந்தமா முதலீடுகள் செய்யறதுக்காக முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு அலைச்சல் கொடுக்கும். அந்த முதலீடுகளும் உங்களுக்கு சேஃப்டியாக இருக்குமாங்கிறத கேள்விக்குறி. அதனால எந்த ஒரு முதலீட்டையும் இன்னைக்கு பண்ணுறதை தவிர்க்கிறது நல்லது. முடிந்தவரை பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் மட்டும் இல்லை, உங்களுடைய காதல் சம்பந்தமாகவும் ரகசிய தொடர்புகள் சம்பந்தமாகவும் இன்னைக்கு எந்த முயற்சியும் எடுக்காதீங்க. இன்னைக்கு தேவையில்லாத சில ஆசைகளினால் சங்கடங்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்துல மனஸ்தாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் உங்களுடைய வம்ச விருத்தி போன்ற விஷயங்கள்ல மனஸ்தாபம் அதிகரிக்கும். உடன்பிறப்புகளும் இன்று தேவையற்ற பேச்சுக்களை பேசி சங்கடப்படுத்துவாங்க. குறிப்பா தம்பி தங்கைகள் உங்களுக்கு மனஸ்தாபத்தை ஏற்படுத்துவார்கள்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்திலும் சரி, வாழ்க்கை துணை விஷயத்திலும் சரி, நீங்கள் பிடிவாத குணத்தோடு செயல்படுறீங்க. பிடிவாதம் பிடிக்கிறதுனால உங்களுக்கு லாபம் கிடையாது. ஆனால் அவங்க அதை சாதகமாக பயன்படுத்திட்டு தங்களுடைய காரியத்தை சாதிச்சுக்கிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. இதனால உங்களுக்கு வெறுப்புத்தன்மை தான் அதிகரிக்கும். உடன்பிறப்புகள் விஷயத்துல சொத்து பிரிக்கிறதுல பிரச்சனை இருக்கு. அதனால இன்னைக்கு வழக்கு சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தம்பி தங்கைகளுடன் பேச்சுவார்த்தையின் மூலமாக சுமூக முடிவை எட்டுவதற்கு முயற்சி எடுக்கிறதுல தாமதம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயங்கள் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா பேசுங்க. இன்னைக்கு தவறான வார்த்தை பிரயோகம் உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கும். குடும்பத்திலேயே எதிரிகளால் சங்கடம் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். கும்பராசி. இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதனால உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலோ அல்லது கடன் சார்ந்த விஷயங்களிலோ சற்று குழப்பம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். நீங்க டாக்டர்கிட்ட போனா கூட டாக்டருக்கு கிளாஸ் எடுப்பீங்க. அதனால இன்னைக்கு யாருக்கிட்ட பேசினாலும் சரி தேவையில்லாத மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்கலாம். அனாவசியமா அவர்கிட்ட உங்களுக்கு அட்வைஸ் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் இன்னைக்கு அனாவசிய பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். எதிரிகளுடன் மோதல் போக்கு கடைபிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்கள் வழியில அனாவசிய பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்க வேலை விஷயமா இல்லை தொழில் விஷயமா நீங்க எதை பண்ணினாலும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட மட்டும் இல்லாம வெளியில இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களிடம் மோதல் போக்கை கடைபிடிப்பீர்கள். குழந்தைகளால் மன நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற அவர்களின் ஆலோசனை கேட்டு நடக்காமல் உங்களுக்கு சங்கடம் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வழக்கு சார்ந்த வெற்றிகள், குறிப்பா தொழில் ரீதியான வழக்கு அது சம்பந்தமா அது சம்பந்தமான வெற்றிகள் உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தும். அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் முன்னுக்கு பின் முரணான பேசு பேச்சுக்களை பேசி சங்கடத்தை அதிகப்படுத்திப்பீங்க. வருமானத்துல தடை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இரும்பு சார்ந்த நெருப்பு சார்ந்த தொழில் செய்பவர்கள் இன்று ஆரோக்கிய விஷயத்திலோ அல்லது இரத்த காயம் அடிபடாம பார்த்துக்கிறதுலையோ கவனமா இருந்துக்கோங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தடுமாற்றமான செயல்பாடுகள் உங்களுக்கு வேண்டாத பிரச்சனைகளை உண்டு பண்ணும். நீங்க தப்பான டீலிங் பண்றதுனால உங்களுடைய மெஷின்லேருந்து ரிப்பேர் ஆகும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் கூட ரிப்பேர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் நீங்க உணவு ஒவ்வாமையின் காரணமாகவும் தடுமாற்றம் சந்திக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு உங்களுடைய கௌரவ பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால சற்று பொறுமையா பேசுங்க. கோபத்துல வார்த்தையை விட்டுட்டு சங்கடப்படுவீங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார ரீதியாக எதிரிகளை சந்திக்கும் சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். வியாபார விஷயமா எங்கேயாவது வெளியில போறீங்க, இல்லை யாரையோ சந்திக்கணும்னு மு-, முயற்சி பண்றீங்கன்னா அந்த இடத்துல நீங்க அடுத்தவங்களை அவமானப்படுத்தி பேசுறதுனால உங்களுடைய மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லாபம் வருவதில் தாமதம் ஏற்படும். அரசாங்க அதிகாரிகளுடன் மோதல் போக்கு கடைபிடிக்கக்கூடிய ஒரு சங்கடமான நாள்.
மீன ராசி. சப்தமஸ்தானத்தில் சந்திரன், தேய்பிறை சந்திரன் மனக்குழப்பத்தை அதிகப்படுத்தக்கூடிய வகையில் குழந்தைகளின் செயல்பாடுகள் இருக்கும். குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு எடுக்கிறது உங்களுக்கு லாபத்தை தராது. அதே சமயம் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களிலும் அவங்களுடைய நட்புகளால் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வியாபார விஷயமாக, தொழில் விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள், நீங்கள் தைரியமான முடிவு எடுக்கிறதா நினச்சிக்கிட்டு தப்பான முடிவு எடுத்துட்டு இருக்கீங்க. Risk taking is not advisable. Purattathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற சுமாரான நாள். நண்பர்களுடன் பொழுதை இனிமையாக கழிப்பீர்கள். அப்பப்போ பிஸ்னஸை பார்த்துப்பீங்க. பதட்டமான சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவீங்க. வருமானம் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். அதுவும் குறிப்பாக அடுத்து வரக்கூடிய ஒரு பத்து நாளில் உங்களுக்கு ஒரு பெரிய வருமானத்தை எதிர்பார்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சஞ்சலமான நாள். குறிப்பாக கடந்த கால நட்புகள் அல்லது க கடந்த கால தொடர்புகள் உங்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் இன்னைக்கு பேசணும்னு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட நீங்கள் பேசுகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டீங்க. அதனால் உங்களுக்கு நட்புகள் உறவில் சற்று விரிசல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள் கூட இப்போ கான்டாக்டில் இருக்கிறவங்க மூலமாக திருப்பி உங்களை பேசுகிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. அந்த நட்புக்கள்லாம் தேவையில்லைன்ட்டு நீங்கள் விலகி வருவதற்கான வாய்ப்பு ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடல் சோர்வு இருக்கும், ஆனால் பெருசாக வியாதிக்கு வாய்ப்பில்லை. அதே சமயம் உங்களுடைய அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்கள் எல்லாம் இன்னைக்கு வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கான சூழ்நிலை ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் இப்பொழுது குறைவதற்கும் வாய்ப்பு ஏற்படுறதுனால அவருடைய ஆரோக்கியத்தில் இருந்த மருத்துவ செலவுகள் கண்ட்ரோலில் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. குழந்தைகள் விஷயத்திலும் சரி, உங்களுடைய வியாபார விஷயத்திலும் சரி, என்று உங்களுக்கு புதிய நட்புகளின் செயல்பாடுகள் சற்று மனசில் ஒரு விதமான தைரியத்தை கொடுக்கும். இந்த முடிவு எடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற தைரியத்தில் நீங்கள் எடுக்கலாங்கிற முடிவு எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு ஆதாயத்தை கொடுத்தாலும் வரக்கூடிய நாட்களில் விமர்சனங்களுக்கு ஆட்படுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சுமாரான நாள். நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த vedik astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.